150 மில்லியன் வரையிலான சொத்துக்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த குறித்த வழக்கின் மேலதிக சாட்சி பதிவுக்காக ஜனவரி 19ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. 2010 முதல் 2012ஆம் ஆண்டு வரை சட்ட ரீதியிலான வருமானத்தை கடந்து சொத்துக்களை ஈட்டியுள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க மற்றும் பெர்பச்சுவல் ட்ரெஸரிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தாக்கல் செய்த வழக்கின் மேலதிக சாட்சி விசாரணை ஜனவரி 16ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. நிதி அமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் அர்ஜுன் அலோசியஸ் பணிப்பாளராக பதவி வகித்த நிறுவனத்தின் பெயருக்குரிய குடியிருப்பு தொகுதியிலுள்ள வீடொன்றில் குடியேறியமையூடாக லஞ்ச ஊழல் சட்டத்தின் கீழ் குற்றம் இழைக்கப்பட்டுள்ளதாக ரவி கருணாநாயக்க மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அர்ஜுன் அலோசியஸும் அதற்கு உடந்தையாக இருந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் பிரியங்கர ஜெயரத்னவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஒழிப்பு தாக்கல் செய்த வழக்கு மார்ச் 9ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. சிவில் விமான சேவை அமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் 4,80,000 ரூபாவை வங்கிக் கணக்கில் வைப்பிலிட சிவில் விமான சேவை அதிகாரிகளை தூண்டியமை மற்றும் அவர்களுக்கு அழுத்தம் பிரயோகித்த குற்றச்சாட்டு அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது.